இந்த அப்பத்தை உண்டு கிண்ணத்தில்
வருது, வருது, வருது. ஆமா, சவுண்ட், சவுண்ட். கணக்க பாக்குறேன். ஓய்யோ, உண்மையாவே.
இயேசுவே, பாவிகளின் இயேசுவே, அன்பின் அரசே.
இது வருது, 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 வருது. ஆமா, சவுண்ட் லேட்டா தான்.
இயேசுவே, தாவீதின்
மீது பொழிந்தருளும்.
வா, இது வேற லெவல்.
உம்மை மன்றாடி
Welcome to 2K Ceylons. இன்றைக்கு நாங்க எங்க வந்திருக்கோம்டா, யாழ்ப்பாணம்ல மாதகல்ல நிக்கிறோம். ஏன் வந்திருக்கோம்டா, இந்த கிறிஸ்தவர்காரண்ட திருவிழா உண்டு, அதாவது கெவின்னு சொல்லுவாங்க. அந்த திருவிழா பார்க்கவும் இந்த காணொலியோட தான் நீங்க அதைத்தான் பார்க்க போறீங்க. எங்களோட சேனலுக்கு புதுசா வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க 2K Ceylon. Okay, வாங்க வீடியோக்குள்ள போலாம். நுழைவாயில பாத்தீங்கன்னா அழகான லைட் செட்டப் எல்லாம் செய்து நல்லா அழகா இருக்கு. இங்க பாருங்க, நான் இன்றைய தான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன். உண்மையிலேயே சூப்பரா இருக்குது. இந்தா அப்படியே பாருங்க, காட்டிக்கொள்றேன் பாருங்க. அப்படியே இங்க இங்க ஒரு இவரை தெரியுதான்னு பாருங்க, ஜெஃப்னா தனுஷ். அவர் என்ன?
என்ன இதுல நடக்கும்?
நான் இதுல பைக் விட்டுறேன்.
இங்க விடலாம்.
இதுல நான் விட்டேன்.
அங்க பார்க்கிங் இருக்குல்ல?
இதுல.
ஓ, வெடிய பாருங்க எப்படி இருக்கு. சூப்பரா இருக்கு. இதே மாதிரி நிறைய வெடிச்சோம் இப்ப. இந்த லைட் செட்டப் பாருங்க எப்படி இருக்கு. வா, இன்றைய தான் இப்படி ஒரு லைட்டே பாக்குறேன் ஃபர்ஸ்ட் டைம். உண்மையிலேயே சூப்பரா இருக்கு. பார்க்கவே ஆசையா இருக்கு. அது நீங்க நேர்ல ஃபீல் பண்ணும்போது தான் இன்னும் நல்லா இருக்கு. இந்த லைட்டுகளை, ஓ, வந்து அப்படி கொடுக்குறாங்க. எப்படி இருக்கு பாருங்க. எப்படி இருக்கு பாருங்க. வா, சூப்பரா இருக்கு. உண்மையே இந்த பட்டாசுல எல்லாம் பார்க்கும்போதே ஒரு தனி ஃபீலா இருக்கு வெடிக்கிறத பார்க்கும்போது. இந்த அங்க அடுத்த வருது. தௌசண்ட் சுண்டல் கடை, அதாவது நம்ம பேர்லயே ஒரு சுண்டல் கடை இருக்கு.
கற்பென்பது
இவங்க எவ்வளவு மக்கள் பைக்குல வந்து நிக்கிறாங்க.
மேகமற்ற வானம் போன்ற நீல கச்சியை கசி கொண்டவராய் தரிசனமான
பஸ் முன்னே இருக்கால போகுது. எங்கடா போறீங்க? செட்டப் இங்கே பாருங்க. ஐயோ, எப்படி செய்ய, எவ்வளவு அந்த மெனக்கட்டை செய்யறாங்க என்ன?
பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. அப்படி அந்த பஸ் தான் கொஞ்சம் இடம் டிராபிக் பண்ணுது.
என்று காண்பிக்க அந்த செல்வன் மூலமா ஒரு நேரத்தை குழப்பித்தெழுயாமல் ஒன்பவர் மாதாவே.
இந்த இடங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன், உண்மையிலேயே நல்லா இருக்கு. டிராபிக்கை பாருங்க
உயிர் கொடுக்கின்ற
எப்படி இருக்கு பாருங்க. அந்த லைட் செட்டப் எப்படி இருக்கு. வா, லைட்டை கிட்ட வந்து பார்க்க தான் ஆசையா இருக்கு.
படுகிறவர்களை தேற்றுகின்ற நாயகியே,
ஐயோ, இந்த காரு வேற வச்சு பாருங்க எவ்வளவு டிராபிக் உண்டு.
சகல அவசரங்களிலும் உதவியாயிருக்கின்ற லூர்து நாயகியே, மென்மேலும் மன்றாடப்படுகின்ற லூர்து நாயகியே, பரிசுத்த பாப்பானவருக்காக உம்மை மன்றாடுகின்றோம்.
வா, வேற லெவல் இருக்கு. வா, எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க இந்த லைட் செட்டப். ஐயோ, இந்த லைட்டை பத்தி என்னப்பா சொல்றது, எப்படி இருக்கு பாருங்க.
லூர்து மலை மாதாவே, எங்கள் உம்மை மன்றாடுகிறோம். லூர்து மலை மாதாவே, எங்கள்
பார்க்கிங் இருக்கு வாகனத்துல. இந்த லைட்டை பத்தி என்னங்க சொல்றேன். இங்க பாருங்க, அங்க ஒரு தேர் மாதிரி உண்டு இருக்கு பாருங்க. தேர் நமக்கு இந்த இதுகள் கொஞ்சம் இது குறைதான் நாலேஜ். வா, வேற லெவல் இருக்கு பாருங்க. ஒரு தேர் மாதிரி ஒரு செட்டப் இந்த காட்டியிருப்போம். எப்படி இருக்குன்னு பாருங்க.
இதோடி வந்தோம். தரிசன வரலாறுகளின் உண்மையை உணர்ந்தீர். இப்பிரப்படுத்தின கேட்ட பாப்பானவரை பாதுகாத்து நடத்தியவர்களும் எவராலும் என்னோடு அடக்கிய இரட்சணிய பொக்கிஷங்களை திறந்து அவைகளை எங்கள் மீது பொழிந்தருளும்.
இங்க ஒரு கடவுள் படம் இருக்கு பாருங்க. இந்த படம் மாதிரியே ஒரு லைட் செட்டப்ல செய்திருக்காங்க. வா, இது வேற லெவல் இருக்கு.
உம்மை மன்றாடி கேட்கும் எங்கள் இயேசுவின் விண்ணப்பம் எதுவும் வியர்த்தமாய் போக விடாதேயும்.
என்னடா இது, என்னடா பண்ணி வச்சுக்கிறீங்க?
மாசற்ற கன்னியான லூர்து மலை மாதாவே, தேவரீர் எங்கள் தாயாராகியால் எங்கள் மன்றாட்டை தயவாய் கேட்டு.
ஐயோ, எவ்வளவு மக்கள் வராங்க பாருங்க. இதுல ஒரு கடவுள் இயேசு மாதாவோ யாருக்கும் கடவுள் இந்த இடத்த பாருங்க எப்படி இருக்குன்னு, வேற லெவல்ல இருக்கு.
எல்லாம் போய் கொண்டு இருக்கிறாங்க. ஃபேமிலி ஃபேமிலியா தான் பாருங்க, குடும்பம் குடும்பமாக தான் தெரியும். மரங்களை எல்லாம் இந்த டீப் லைட்டுகளை தொங்க விட்டுருக்காங்க. அது முந்தி கோயில்ல வந்து இருக்கிற மாதிரி தான். கோயிலுக்கு பாருங்க எவ்வளவு மக்கள் நிக்கிறாங்க. இந்த தமிழ் ப்ரோஸ் எவ்வளவு மக்கள் நிக்கிறாங்க. உம்மா.
இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதரங்களே, நற்கருணை நாதருக்கு விழா எடுக்க எம் அனைவரையும் அன்னையாம் திருஅவை அன்போடு அழைத்து நிற்கின்றாள். இன்றைய நாளிலே நலம் தரும் நம்பிக்கையின் நாயகன் நற்கருணை ஆண்டவர் எனும் கருப்பொருளில் சிந்திக்க தியானிக்க அழைக்கப்பட்டுள்ளோம். உலக முடிவு வரை என்னாலும் உங்களோடு இருப்பேன் என்றவர் இன்றும் ஆன்மாவோடும் இருப்பதாக.
இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதரங்களே, கிறிஸ்தவ வாழ்வில் மையமும் ஊற்றும் அடித்தளமாய் இருப்பது நற்கருணை. இந்த நற்கருணையிலே நாங்கள் நம்பிக்கை கொண்டு வாழ்கின்ற பொழுது அந்த ஆண்டவருடைய பிரசன்னம் இருக்கிறது என்று இருக்கிற ஆண்டவர் எங்களை வழிநடத்த வேண்டும். எங்களுடைய அனைத்து தவறான வழிகளிலிருந்தும் எங்களை விடுவித்து அன்னை மரியாள் சொன்னது போல அவர் சொல்வதை செய்யுங்கள் என்று அவருடைய வாக்குறுதிக்கேற்ப நாங்கள் வாழ இந்த நற்கருணை எங்களை வழிநடத்த மன்றாடும். இந்த நற்கருணை காட்டுகின்ற உயர்ந்த விழுமியங்களாகிய மன்னிப்பு, உறவு, பரிவு, இப்படியான உயர்ந்தாலும் கடமையில் தவறியாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான தூய மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளையும் உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகின்றேன். எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து.
நீங்கள் இதிலிருந்து பருகும் போதெல்லாம் என் நினைவாக இவ்வாறு செய்யுங்கள் என்றார். ஆதலால் நீங்கள் இந்த அப்பத்தை உண்டு கிண்ணத்தில் பருகும் போதெல்லாம் ஆண்டவருடைய சாவை அவர் வரும் வரை அறிவிக்கின்றீர்கள். ஆக.
இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கடைகள் எல்லாம் போட்டிருக்காங்க. வேறு விளையாட்டு ஜாமான் கடை, மாலை கடைகள், படங்கள், மற்ற ஜேசுநாதன் படங்கள், பேக் கடைகள் எல்லாம் போட்டிருக்காங்க.
இதோ ஆண்டவருடைய மக்கள்
கூலிங் கிளாஸ்,
அனைவரின் முன்னிலையில் அவருக்கு ஆண்டவர் தம் அன்பர்களின் சாவு அவரது பார்வையில் மிக மதிப்புக்குரியது.
இந்த விளையாட்டு ஜாமான் கடைகள் எல்லாம் போட்டிருக்காங்க. இது ஃபுல்லாக இந்த கடையெல்லாம் போட்டிருக்காங்க.
ஃபுல்லாவே அந்த கடையெல்லாம் போட்டிருக்காங்க வேற. 2K Ceylons, 2K Ceylons. இவ்வளோ கடைகள் இருக்கு பாருங்க, இவ்வளோ கடைகள் இருக்கு பாருங்க. செருப்பு கடை, லேடிஸ், பாய்ஸ் அடா, சாரி பாய்ஸுக்கான சுண்டல் வாங்கிட்டோம்.
மகா அதே வர்ற, அதே வர்ற.
அண்ணா தான் பே பண்றார் எங்கட இதுக்கு. ஜாஃப்னா தனுஷ் அண்ணா தான் பே பண்றார். இப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம்.
காசை வாங்குங்க, தெரியுது.
கிரீன் சர்பத் இது இது
கிரீன் சர்பத். இது சர்பத் இல்லையா? இது ஐஸ்கிரீம்.
இல்லை, எந்த இல்லையே இது.
இது உங்க இல்லை. என்ன உங்களுக்கு ரெண்டு
அப்படியா? சரி சரி.
நீதான் புற்று வர்ற பெரிய அஜெண்டா நீயே பண்ணி சொல்லு.
என்ன எப்படி இருக்கணும்?
பலமே அவன் தானே பண்ற, அப்புறம் என்ன அவனே பண்ணி சொல்லுன்றீங்க?
அதான்
இப்படி எடுத்தேன்டா நம்ப மாட்டாங்க.
ஏன்னா நாங்க சொன்னா சிக்கல்லாம் முடிஞ்சிடும். நீயே சொல்லு.
என்னடா ஒன்று வாங்கி சாப்பிட்றான்னு யோசிப்பீங்க. காசு இல்லை, அதான்
உண்மையாவா?
அப்படி இல்லை அண்ணா அதிகப்படுத்தாங்க.
அவர்கிட்ட இருக்கு, என்ன இல்லை.
இந்த ஃபுல்லாவே அண்ணா வாங்கி தர போல.
நீ நார்மலா கேஷுவலா எல்லாரும் காசு போட்டு ஓட்டி இருந்தாலே ஜோலி முடிஞ்சிருக்கும், அப்படியே அமர்ந்திருக்கும் பிரச்சனை. நீ அதுக்கையும் பாயிண்ட் பண்ற, நான் தான் நான் தான் நான் தான் ரெண்டு. நல்லா இருக்கும் குழம்பு.
உங்களுக்கு என்ன பிடிக்குது?
இங்க நல்லா நல்லா இருக்குன்னு சொல்றேன்.
பிடிக்குது.
இந்த மரவள்ளி பொரியலும் குழம்பு நல்லா இருக்கும்.
மாங்காய் எல்லாம் போட்டிருக்கேன்.
நல்லா இருக்கும்.
பீட்ரூட் போடல.
ஐஸ்கிரீமே குடிச்சு சுண்டலும் சாப்பிட போறேன். புதுவித அனுபவம் மேடம்.
ஒரு நாள் முடிஞ்சாங்க
ஒரு நாளும் குடிக்கல, ஒரு காலம் குடிக்கல. நீ ஐஸ்கிரீம் சுண்டல் ஒன்றும் குடிக்கல இது வரைக்கும்.
ஒரே டைம்ல
ஒரே டைம்ல நல்ல ஆழம்.
ஒரே டைம்ல. அதான் எனக்கு இந்த இது பிடிச்சிருக்கடா, இந்த மரவள்ளி பொரியலும் குழம்பும் இருக்குல்ல.
அந்த வாடகை வச்சு எனக்கு தானே இதுக்குள்ள வராது.
எங்கடாக்கு இதோ
கொஞ்சம் தானே, கொஞ்சம் தானே. எப்படி நீங்க எடுக்கிறத பார்த்தா அங்கால பக்கம், அங்கால பக்கம், அங்கால பக்கம்.
சரி சரி நாங்க எள்ள சரி சரி அங்காலே பக்கம் எனக்கு சரி, இது உனக்கு.
இது எனக்கு, இது எனக்கு.
ஒரு மாதிரி கிடையாது, சின்ன சின்ன
ஆனா உண்மையா உரண்டையா இருக்கும்.
அப்படின்னா புரண்டு என்னடா நான் உனக்கு இல்லை.
நீங்க மட்டும் சாப்பிடாது.
சரி அப்படி இல்லை. எனக்கு அந்த இது நல்லா இருக்கு மரவள்ளி பொரியல்.
அப்படி இல்லை, அப்படித்தான்.
தனி மரவள்ளி பொரியல் பண்ணியிருந்தா சூப்பரா இருந்தது.
கடலை என்ன
கடலைன்னு சொல்லாத. தப்பு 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 தப்பு.
வயலட் வயலட் சுண்டல், சுண்டல் சாரி.
சுண்டல் சொல்லு.
90s கிட்ஸா தெரிஞ்ச என்ன 2K கிட்ஸோட சேர்ந்து 2K. அட இதுக்கு ஏதோ போட்டிருக்கா பான் வடை, இந்த பான் வடை போட்டிருக்கு.
என்னன்னு சொல்ற? இது நீங்க சாப்பிடுங்க. நான் காசு கொடுத்தா நீங்க
அந்த அந்த சின்ன படிய முழுசி பாக்குறப்ப என்ன இன்றைக்கு இந்த இப்படி ஸ்டாண்டு போகணும் மாய்த்தாடுன்னு போயிட்டு சண்டை பிடிக்கிறாங்க.
சரி, என்ன நோக்கத்துக்கு வந்த நீங்க? நானும் தொடங்க
அந்த ஆதரவை தாங்க. அண்ணன் இந்த சேனல் பாக்குற சப்ஸ்கிரைபர் வந்து எங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஃபுல் சப்போர்ட் தாங்க.
ஐடி
ஐடி வந்து உங்கள் துவா 2K
2K Ceylon.
2K சொல்லுவோம். அப்படி அதுங்க அங்க பாக்குறாங்க நீ சொல்லணும்.
அது எங்க ஆக்கள் தெரியும் தானே. ஏன்னா எங்க ஆக்கள் இல்லாம நான் இந்த இடத்துக்கு வர மாட்டேன்.
சரி.
அற்புதம் காணும்.
அன்னமும் பானமுமாக வீற்றிருக்கிற இந்த ஆண்டவர் எங்கள் மத்தியிலே எழுந்தருளி வலம் வந்து கொண்டிருக்கிறார். எங்களுடைய தேவைகளை நாங்கள் ஒப்புக் கொடுப்போம். எங்களை காக்கிற ஆண்டவர் எங்களோடு இந்த வேளையிலே எங்கள் மத்தியிலே எழுந்தருளி வந்து கொண்டிருக்கிறார். எங்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கிறதோ எல்லாவற்றையும் ஒப்புக் கொடுத்து வேண்டுவோமா? இந்த உயிருள்ள நற்கருணை ஆண்டவரிடம் நம்பிக்கையோடு கேட்கின்ற பொழுது எல்லா தேவைகளையும் நிறைவேற்றுகின்ற ஆண்டவராக இயேசுவாக இருக்கின்றார். அந்த நம்பிக்கையோடு இந்த ஆண்டவரை நாங்கள் போற்றி புகழ்ந்து சொல்லப்படுகின்ற இந்த ஆர்ப்பரிப்பிலே ஒருமித மனத்தோடு பங்கு பெற்றுவோம். இயேசுவே நற்கருணை நாதரே, நாங்கள் உம்மை ஆராதிக்கின்றோம்.
இயேசுவே நற்கருணை நாதரே, நாங்கள் உம்மை ஆராதிக்கின்றோம்.
இயேசுவே மரியாளின் மைந்தரே, நாங்கள் உம்மை போற்றுகின்றோம்.
இயேசுவே மரியாளின் நாங்கள் உம்மை போற்றுகின்றோம்.
இயேசுவே தாவீதின் குமாரனே, நாங்கள் உம்மை விசுவசிக்கின்றோம்.
இயேசுவே, தாவீதின் குமாரனே, நாங்கள் உம்மை விசுவசிக்கின்றோம்.
இயேசுவே வாழ்வின் அடைக்கலமே, நாங்கள் உமக்கு நன்றி கூறுகின்றோம்.
இயேசுவே, வாழ்வின் அடைக்கலமே, நாங்கள் உமக்கு நன்றி கூறுகின்றோம்.
இயேசுவே அன்பின் அரசரே, நாங்கள் உம்மை அன்பு செய்கின்றோம்.
இயேசுவே, அன்பின் அரசரே, நாங்கள் உம்மை அன்பு செய்கின்றோம்.
இயேசுவே குணமளிக்கும் குமாரனே, ஒவ்வொரு நோயாளியையும் குணப்படுத்தி அருளும்.
இயேசுவே, குணமளிக்கும் குமாரனே, ஒவ்வொரு நோயாளியையும் குணப்படுத்தி அருளும்.
இயேசுவே நன்மையின் நாயகனே, எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதியும்.
இயேசுவே, நன்மையின் நாயகனே, எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதியும்.
இயேசுவே ஆறுதலின் ஆண்டு, இயேசுவே பாவிகளின் அடைக்கலமே, எங்கள் பங்கு மக்களை ஆசீர்வதியும்.
வா வானம் அடிக்க, ஐயோ வேற லெவல். ஏ லைட்டா திரும்ப.
இது வருது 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 ஒன்று.
இந்த மேல ஒன்று வருது பாருங்க.
ஆமா, சவுண்ட் லேட்டாக தான் வருது.
என்ன சவுண்ட் அப்பா,
சீக் அதிருதுங்க. இங்கே பாருங்க, அந்த புகையை பாருங்க எப்படி போகுதுண்டு. இந்த அடுத்த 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 அடுத்த. ஐயோ, அந்த சவுண்ட் தான் வரல. நான் ஒன்று
உண்மையா வேற லெவல்ல இருக்கு. நாங்க வலிக்கிட்டுட்டோம், உங்களுக்காக வீடியோ போடணும்னு வலிக்கிட்டுட்டோம். இப்ப டைம் வந்து என்ன டைம்? ஒரு 10 மணி தாண்டி இது.
10:30. சூ, அந்த புகையை பாருங்க. ஐயோ
அந்த இடத்துல இருந்தா அதிர்ந்து இருக்கு
அம்மா. ஓ, இங்க ரெண்டு வாக்கா நல்லா இருக்காங்க.
வேற
வீடியோ ஐயோ, நேர்ல வாக்க ஐயோ புல்ல இருக்குதப்பா.
உள்ள இருக்குது. அதை தாண்டி அந்த புகை மூட்டம் தானே
போக மாட்டோம். ஓப்பா, எப்படி இருக்கேன்னு.
வருது வருது.
ஐயோ, வருது வருது வருது. ஆமா, சவுண்ட் லேட்டா தான் வருது தெரியும்.
ஆமா, இது வேற லெவல மச்சான். உண்மையா அவ்வளவு நேரம் கொளுத்தினாக்க இது வேற லெவலுண்டா. இப்பவும் புகை விட்டு போயில அங்க வானத்தை பாத்தீங்கன்னாலே
ஐயோ ஐயோ, பாருங்க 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 பாருங்க, வேற லெவல்ல இருக்கு. ஐயோ, எவ்வளவு வடி. ஐயோ, மேல போன வடிய பாத்து நீ வேற லெவல். உண்மையா நேர்ல பார்க்க செம்மையா இருக்கு. சவுண்டும் ஐயோ என்னப்பா. வேற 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 வேறது.
வருது வருது மெல்ல வருது.
ஐயா, இது சின்னன், கொஞ்சம் சின்ன ஆள் வேறு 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 வேறு.
சத்தத்தை பாப்போம்.
ஆமா,
ஆமாடா சரி,
இப்ப ரெண்டே தானே இப்படி அந்த கணக்க பாக்க. ஐயோ, உண்மையாவே நேர்ல வந்து பார்க்க ஆத்தல இருக்கு.
ஏன்னா தீபாவளி போல.
தல தீபாவளி, தல தீபாவளி.
தீபாவளி
ஐயோ, புள்ள இருக்குதாப்பா எனக்கு.
எப்படி இருக்கு? 2 K
சூப்பரா இருக்கு,
சூப்பரா இருக்கு.
சந்தோஷமா இருக்கும்.
புகை மூட்டத்தை பாருங்க எப்படி போகுதுன்றது. அவ்வளோ வடி கொளுத்துறாங்க. ஐயோ, அது வழியா நம்ம இந்த வருது. ஐயோ, இங்க பாருங்க, பார்க்கிங் அடியில நின்று பாக்குறோம் எப்படி இருக்கு பாருங்க. ஐயோ, ஓமா மணியா இருக்கு.
மச்சான் நல்லா இருக்கு.
ஐயோ,
இந்த வடிக்கு தானப்பா காசு. ஏன்னா இந்த விட்டு போதான்.
ஆமா பையன் ஐயோ,
இப்படி ஒரு வடியா இந்த வாழ்நாள்ல பார்த்ததே இல்லையா.
இந்த வருது.
கூட
ஓகே, 2K Ceylon உறவுகள் இப்போ எல்லாம் போய் பார்த்துருப்பீங்க. இருந்தா இப்பயும் கொளுத்திக்கிட்டு தான் இருக்கேன். என்ன
கொளுத்துறாங்க கொளுத்துறாங்க கொளுத்தி கொண்டே இருக்கிறாங்க.
எத்தனை லட்சத்தை கொட்டி இருக்கிறாங்களோ அறியல.
லட்சம் சொல்லாங்க, சில கோடிக்கு மேல போகுது.
வெடிக்கு கோடிக்கணக்கெல்லாம் பெறும் போல அவ்வளோ சத்தமாக இருக்கு. நாங்கள் இந்த இடத்த விட்டு கிளம்பிட்டோம். நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு 10:30 இருக்கும். வீட்டை போய் நீ இந்த வீடியோ போடணும்.
வீடியோ அப்லோட் பண்ணணும், அதுக்காக தான் நாங்கள் போகிறோம். இல்லாட்டி இந்தியாவில் இன்னும் கொஞ்சம் பூஜையிலெல்லாம் நடக்குது.
இந்த ம்
அதை தாண்டி படியிலெல்லாம் வந்தவங்க பம்மெல்லாம் நின்று போயிருக்கலாம்.
ம் சரி, நாளை படகு போட்டியாமே, படகு போட்டியாம், அதையும் காணொலியை அடுத்து போடுவோம்.
உங்களுக்காக தான் வேலைக்கு போகிறோம் மேடம். நாளை படகு போட்டு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எங்களோட 2K Ceylon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை உள்ள போட்டு வைங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.
பாய்.